டான்ஸ் தான் எல்லாமே, அதுதான் மஜா.
எல்லாருமே
குத்தாங்க பாரு ஒரு என்ட்ரி, ஒரு மேட்ச் ஒன் போட்டாங்க.
சூப்பராக இருக்குது ப்ரோ. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரியே இருக்குது படம்.
ரொம்ப வைப்பாக இருக்குது ப்ரோ. ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குற மாதிரி இல்லை, புது படம் எப்படி.
தலைவா நீ எப்பயுமே நீ நூறு வயசு நல்லா இருக்கணும், நீ ஐம்பது வயசுன்னு நம்ம
வேற லெவல் வைப்பு
பார்த்தேன்.
ஓகே, எப்படி இருந்துச்சு?
நல்லா தான் ப்ரோ இருக்கு. எப்போ ரிலீஸ் ஆயிடுச்சுல, அது எப்போ ஆல்ரெடி தேட்டர் தான் ப்ரோ.
தேட்டரில் பார்த்தீங்களா இல்லை இப்போ திருப்பி வந்து ரிலீஸ் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த தேட்டரில் பார்க்குறப்ப எப்படி இருக்கு?
நல்லா தான் இருந்துச்சு.
எந்த சீன் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தீங்க?
எல்லா சீன் நல்லா இருக்கும் ப்ரோ. விஜய்
இன்டர்வல்ல ஒரு மாஸ் காட்டினாங்க ப்ரோ, வேற மாதிரி மாஸ். இன்டர்வல் ஃபஸ்ட்டு வைபே இல்லை, அப்படியே நார்மலாக போச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாங் தான் கொஞ்சம் நல்லா இருந்தது. அப்புறம் எல்லாம் எல்லா பாட்டு வரும்போது எல்லாம் கம்முன்னு இருந்தாங்க. இன்டர்வலில் குத்தாங்க பாரு ஒரு என்ட்ரி, ஒரு மேட்ச் ஒன்று போட்டாங்க, ஒரு பேஷ் ஒன்று போட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. தொண்டை கிண்டெல்லாம் பாருங்கள் எப்படி சவுண்டு மாறிடுச்சு. இல்லை சவுண்டே கிடையாது, வேற மாதிரி பண்ணி விட்டாரு. செம்மையாக இருந்தது
படம். சூப்பராக இருக்குது ப்ரோ. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரியே இருக்குது படம். ஜாலியாக இருக்குது, ரொம்ப என்ஜாய்மெண்ட் பண்ணோம். ஆமாம், ஆல்ரெடிலாம் டிவியில் தான் ப்ரோ பார்த்தேன். தேட்டரில் இப்போ துப்பாக்கி ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம் இங்கே.
தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் வந்தோம்.
ஆமாம், நல்லா
தரவா தரவா என்ஜாய் பண்ணோம், அவ்வளோதான்.
எப்படி இருக்கு ஆக்சுவலாக இப்போ தேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸ்?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக மாஸ் அண்ட் கிளாஸ் தான் ப்ரோ. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் கண்ணெல்லாம் கலங்கி தான் ப்ரோ வரும். அந்த உங்களுக்கே தெரியும் அந்த எண்டிங் அதனால கொஞ்சம் இதுவாக தான் ப்ரோ இருக்கு.
அந்த எண்டிங் சீன்லாம்.
ஆல்ரெடி இது பார்த்த படம், பட் அப்படி இருந்தாலும் போர் அடிக்கலையா படம்?
போர் என்ன ப்ரோ, போர்லாம் போர் பேச்சுக்கெல்லாம் இடமே இல்லை ப்ரோ. நல்லா என்ஜாய் பண்ணோம் ப்ரோ, நல்லா இருந்துச்சு, சூப்பராக.
தளபதியோட பர்த்டே, ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக இங்கே வந்து படம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நீங்கள் தளபதிக்கு விஷயம் சொல்லணும் அப்படின்னா எப்படி சொல்லுவீங்க?
Love you Thalapathy, love you தலைவா.
Wish you many more happy returns of the future.
அப்படிலாம் வேண்டாம்,
வேணாமா? ஓகே, ஜெயிச்சா சந்தோஷம் ப்ரோ.
Thanks.
பாட்டு ஆடினாங்களா? நான் அக்கா நல்லா ஆடினாங்கண்ணா.
அங்கே உள்ள தரமா
மூணு அக்கா இருந்தாங்கண்ணா. ட்ரெயின் ஓட்டுறாங்க, பஸ்ஸுனா ஓட்டுறாங்கண்ணா.
ஒரு ஒரு பாட்டுக்கு ஒரு ஒரு அடே இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு டான்ஸ் தான் தரமா. எல்லாரும்
படம் கூட அவ்வளோ இல்லை. அக்காங்க ஆடினாங்க, நாலு அக்காங்க.
எப்படி வந்து நீங்கள் தேட்டரில் பார்த்துருக்க மாட்டீங்க, முன்னாடி டிவியில் தான் பார்த்துருப்பீங்க. இதை ஃபர்ஸ்ட் டைம் தேட்டரில் பார்க்குறப்ப அந்த எக்ஸ்பீரியன்ஸ்.
ஓ, செம்மையாக இருந்துச்சுண்ணா படம், சூப்பராக இருந்துச்சு படம்.
லைட்லாம் போட்டு தரமா
லைட்டாக இருந்துச்சு. ஆனால் ஒன்று அக்கா நல்லா ஆடினாங்க.
எந்த சீன் ஆக்சுவலாக என்ஜாய் பண்ணி பார்த்தீங்க தேட்டரில்?
அக்கா டான்ஸ் ஆடுச்சு, நல்லா
டான்ஸ் தான் எல்லாமே, அதுதான் மஜா.
எல்லாருமே அவங்க தான் பார்த்தாங்க, அக்காங்க தான் ஃபுல்லாக பார்த்துருந்தாங்க.
பாட்டே யாரும் பார்க்கல, டான்ஸ் ஆடுறது
அங்கிள் ஆண்டி எல்லாம் அக்கா தான். அங்கே மூணு அக்கா மஜா வந்தாங்க. இன்ஸ்டா ஐடி தான் தெரில. நான் இந்த இந்த இது பார்த்தா ஆனால் இன்ஸ்டா ஐடி மட்டும்
தளபதி எனக்கு பர்த்டேடா. தளபதி எனக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
விஷயம் சொல்லணும்னா என்ன?
ஹாப்பி பர்த்டேடா. அவருக்கு விஷயம் எப்படி விஷ் பண்ணுவீங்க?
ஹாப்பி பர்த்டே வந்து
ஹாப்பி பர்த்டே தான் சொல்ல முடியும்.
ஹாப்பி பர்த்டே விஜயண்ணா.
ஹாப்பி பர்த்டே தளபதி.
போயிட்டு வரோம் ப்ரோ.
எப்படி இருக்கு?
செம்ம வைப்பாக இருக்குது ப்ரோ. ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குற மாதிரி இல்லை, புது படம். தளபதி படம் புது படம் எப்படி ரிலீஸ் ஆனால் பார்ப்போமோ அந்த லெவலுக்கு வைப்பு செம்மையாக இருந்துச்சு.
படத்தை வந்து தேட்டரில் பார்த்துருக்கீங்களா இல்லை டிவியில் பார்த்துருக்கீங்களா?
இல்லை, தேட்டர்லையும் பார்த்துருக்கேன், டிவிலையும் பார்த்துருக்கேன்.
இப்போ திருப்பி வந்து ரீலீஸ் பண்ணி தேட்டரில் பார்க்குறப்ப எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்?
செம்மையாக இருக்குது ப்ரோ. இப்போ இதுக்கு முன்னாடி கில்லி பண்ணாங்க, கில்லி நான் ரீ ரிலீஸ்லேயே அஞ்சு தடவை பார்த்தேன் ப்ரோ. அடுத்து க கத்திக்கு போகிறேன், மாஸ்டர் போகிறேன், வைபோ ஃபுல் வைபோ இருக்கும்.
ஆக்சுவலாக இப்போ திருப்பி திருப்பி இந்த படத்தை பார்க்குறீங்க, உங்களுக்கு போர் அடிக்கலையா?
இல்லை ப்ரோ, நல்லா இருக்கனால தானே ப்ரோ பார்க்குறோம். அது நம்மளுக்கு ஒரு படம் பிடிக்கலன்னா பார்க்க மாட்டோம் ஒரு தடவைக்கு மேலே. நல்லா இருக்கு பிடிச்சிருக்கனால தானே பார்க்கலாம்.
ஓகே, தளபதி எனக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பர்த்டே. ஸோ உங்களுக்கு அவருக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, பர்த்டே விஷயஸாக இருக்கட்டும், ஸோ ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இதே மாதிரி எப்பயுமே எங்கே இருக்கணும் ப்ரோ.
ஓகே,
கண்டிப்பாக ஒரு சிஎம் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
விஷயம் அப்படியே ஒரு பர்த்டே விஷயம் ஒன்று சொல்லிடுங்க.
நே Happy birthday but Thalapathy.
நான் பார்க்குறேன், வேறு லெவலில் வைபிங்காக இருக்குது. பாட்டு இன்ட்ரோ பாட்டு வேறு லெவலில், என்ட்ரி ஒவ்வொரு மாஸ் பிஜிஎம் போ வேறு லெவலில், போக்கிரி ரீ இது இன்ட்ரோ பாட்டு வேறு லெவலில் போட்டு ரோபோ சங்கர் அண்ணா வந்தாங்க. ரோபோ சங்கர் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் மாதிரி பேசி வேறு லெவலில் வைபிங் பண்ண ஒன்ஸ் மோர் போட்டு வேறு லெவலில் அண்ணே அந்த இவர் கமலா தேட்டர் ஓனர் வந்து பேசி ஒன்ஸ் மோர் போட்டு வேறு லெவலில் வைபிங்காக இருந்துச்சு. ஆறு பாட்டுமே வைப் வேறு லெவல் என்ஜாய் பண்ணு.
ஓவராலாக செம்மையாக என்ஜாய் பண்ணிக்கலாம் படத்தில். ஓகே ப்ரோ, நீங்கள் பார்த்தீங்கன்னா தளபதி என்னோட பர்த்டே, அவருக்கு ஒரு விஷஸோ வாழ்த்தோ சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
தலைவா, நீ எப்பயுமே நீ நூறு வயசு நல்லா இருக்கணும். நீ ஐம்பது வயசுன்னு சொ ஐம்பது வயசு தான், நீ ஐம்பது வயசு மாதிரி தெரியல, நீ இருபத்தஞ்சி வயசு மாதிரி தான் தெரியுற. அவ்வளோ அழகாக சாமிங்காக இருக்க, நீ க்யூட்டாக இருக்க. நீ இந்த மாதிரியும் நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெயிட் பண்ணுறேன். நீ சிஎம் ஆகணும், அதுக்கு நாங்கள் ஓட்டு போடுறோம், ஜெயிக்கிற. Thank you.
Happy birthday Thalapathy சொல்லிருங்க.
Happy birthday Thalapathy.
Happy birthday தான். பார்த்தீங்களா, படம் பார்த்தோம் ப்ரோ, வேறு லெவல் வைப்பு.
படம் பார்த்துட்டீங்களா?
எங்கள் ஓட்டு தளபதிக்கு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தளபதி தான் ப்ரோ.
தேட்டரில் பார்த்தீங்களா, டிவியில் பார்த்தீங்களா படத்தை?
இந்த படம் நான் வந்து டிவியில் பார்க்க போகிறேன் ப்ரோ. டிவியில் பார்க்கல, டிவியில் இப்போ அப்போ வந்தப்போ டிவியில் நான் சின்ன பையனாக தான் இருந்தேன். இப்போ தான் வந்து தேட்டரில் பார்க்குறேன். டிவியில் பல தடவை பார்த்தாலும் தேட்டரில் பார்க்குற வைப்பு வேறு லெவல் ப்ரோ.
எந்த சீன் ஆக்சுவலாக ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தீங்க இப்போ தேட்டரில் பார்க்குறப்ப?
தேட்டரில் தேட்டரில் பார்க்குறப்ப நிறைய சீன் என்ஜாய் பண்ணோம் ப்ரோ. அந்த சாங்லாம் ஒன்ஸ் மோர் போட்டாங்க, அதெல்லாம் என்ஜாய் பண்ணோம். தளபதி இன்ட்ரோ என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த தளபதி டைலாக் ஒரு வாட்டி முடிவு பண்ணால் என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்றது எல்லாமே என்ஜாய் பண்ணோம் ப்ரோ பசங்களோட.
நீ தளபதி என்னோட பர்த்டே, ஸோ விஷயம் ஏதாச்சும் ஒன்று சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஆ வருஷத்தில் ஒரு படமாச்சும் நடிங்க, இல்லைன்னா ரீ ரிலீஸ் அது.